ஓம்சாய்ராம். சாயின் ஆசிர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதை எதையோ வெற்றியை பெற்று விட்டதாக நினைத்து கொண்டு இருக்கின்றாய். வெற்றி என்பது நிறைவு பெறாதது, தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். மன நிறைவுதான் ஒரு மனிதனுக்கு வெற்றி. ஆசை என்பது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கு தேவைகளும் பெருகிக் கொண்டேதான் இருக்கும். அதற்காக நீ வாழ்க்கை முழுவதுமே ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றாய். எப்போது மகிழ்ச்சியாக நீ வாழப்போகின்றாய்? என் தங்கமே, மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பெற்றவருக்காகவும் நீ ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். மற்றவர்கள் ஆசைக்காகவும் தேவைக்காகவும் நீ மனநிறைவுடன் ஓடி உழைத்து குடும்பத்தில் உள்ள உன் உறவுகள் மகிழ்ச்சிக்காக உன் வாழ்க்கையை வெற்றி பாதையாக மாற்றி உள்ளாய். உன்னுடைய வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு இவை மூன்றும் உன் குடும்பத்தில் உள்ள உன் மனைவி, குழந்தைகள், பெற்றவர்கள் இவர்கள் முகத்தில் பிரகாசிக்கும் மகிழ்ச்சிக்காக. என் குழந்தையே, மன நிறைவோடு உன் கண்களில் வழியும் இந்த ஆனந்த கண்ணீர்தான் நீ மேலும் மேலும் வாழ்க்கையில் வளரப்போகின்றாய். நீ உச்சம் தொடப்போகின்றாய். உழைக்கும் உன் ஆர்வம், நேர்மையாக வாழ நினைக்கும் உன் சிந்தனைகள், கஷ்டப்படுகின்றவர்களுக்காக நீ செய்யும் உதவி, இது போன்ற நல்ல குணங்களும் நல்ல சிந்தனைகளும் உள்ள உன்னிடத்தில் அந்த இறைவன் மகிழ்ச்சி கொண்டு உன்னிடமே நிரந்தரமாக உன் கூடவே உனக்கு உதவியாக உன் கையை பிடித்து உனக்கு பாதுகாவலனாக பயணிக்கப் போகின்றார். ஓம்சாய்ராம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம்சாய்ராம்.